ஏழை எளிய மக்கள், சிறு குறு தொழில்கள் பாதிக்காத வகையில் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. அமைச்சர் சிவசங்கர் கோவையில் பேட்டி. பொதுமக்கள் பேருந்து ஊழியர்களுக்கு ஏற்படும் வாக்குவாதங்களை தவிர்க்க ஓட்டுநர், நடத்துனர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படும். அமைச்சர் சிவசங்கர்.
தமிழ்நாடு போக்குவரத்து துறை மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் கோவை கொடிசியா மைதானத்தில் நடைபெற்ற விழாவில் நூறு புதிய அரசு பேருந்துகளை கொடி அசைத்து தொடங்கி வைத்தார்.
இந்நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார், மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன், பாராளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார், துணை மேயர் வெற்றிச்செல்வன், மாநகர் மாவட்ட செயலாளர் நா.
கார்த்திக் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் சிவசங்கர், கோவை அரசு போக்குவரத்து கழகத்திற்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் இருபத்தைந்து வரை ஆண்டில் மொத்தம் முன்னூற்று இருபத்தொன்று புதிய பேருந்துகள் ஒதுக்கப்பட்டுள்ளன என்றும், இதில் நூற்று ஐம்பத்தைந்து பேருந்துகள் ஏற்கனவே சேவையில் உள்ளன. தற்போது நூறு பேருந்துகள் பயன்பாட்டிற்கு வந்து உள்ளதாகவும், இதில் தொன்னூற்றாறு விடியல் பயணப் பேருந்துகள் பெண்கள் கட்டணமின்றி பயணிக்கக்கூடிய இந்த திட்டம் மக்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது எனவும், மீதமுள்ள நான்கு பேருந்துகள் புறநகர் சேவைக்கு பயன்படுத்தப்படும். மேலும் அறுபத்தாறு பேருந்துகள் விரைவில் பொதுமக்கள் சேவைக்காக அறிமுகப்படுத்தப்பட உள்ளன என்றும் தெரிவித்தார்.
இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இருபத்தாறு வரை ஆண்டுக்காக கூடுதலாக இருநூற்று ஐம்பத்திரண்டு புதிய பேருந்துகள் கோவைக்கு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது என்றும், கடந்த ஆண்டுகளில் புதிய பேருந்துகள் வாங்கப்படாமல் இருந்த நிலையில் தற்போதைய தி.
க அரசின் கீழ் பதினோராயிரம் பேருந்துகள் வாங்க உத்தரவிடப்பட்டுள்ளதாக கூறினார்.
அந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக இப்பேருந்துகள் கொண்டு வரப்பட்டு உள்ளன.
ஒரே நேரத்தில் நூறு பேருந்துகள் சேவைக்கு வருவது கோவைக்கு பெருமை சேர்க்கும் நிகழ்வாகும்.
சென்னையில் இவி மின் பேருந்துகள் பயன்படுத்தப்படுவது போலவே கோவை மற்றும் மதுரை நகரங்களுக்கு இவி பேருந்துகள் விரைவில் வர உள்ளதாகவும், அதற்கான ஐநூறு பேருந்துகளுக்கான டெண்டர் முடிவடைந்து பரிசீலனையில் இருப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். தொடர்ந்து இதில் கோவைக்கு எண்பது பேருந்துகள், மதுரைக்கு மின்னணு பேருந்துகள் ஒதுக்கப்பட உள்ளன. மின்கட்டண உயர்வைத் தொடர்ந்து தொழிலதிபர்கள் தெரிவிக்கும் கவலையைப் பற்றிய கேள்விக்கு, ஏழை எளிய மக்கள் மற்றும் சிறு குறு தொழில்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டு உள்ளது என்றும், தொழில்துறையினரின் கருத்துகளும் கவனத்தில் கொண்டு அதற்கான நடவடிக்கைகள் விரைவில் எடுக்கப்படும் என்றார்.
சோலார் மின்சாரம் தொடர்பான கட்டண விவகாரத்தில் இந்திய அளவில் நடைமுறைப்படி நெட்வொர்க்கிங் சார்ஜ் வசூலிக்கப்படுகிறது.
இந்த நடைமுறை எதிர்காலத்தில் மாற்றத்திற்கு உள்ளாகும் என்றார். பொதுமக்கள் மற்றும் பேருந்து ஊழியர்களுக்கு இடையே ஏற்படும் மனக்கசப்புகள் குறித்த கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர்,
ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களுக்கு பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று வருகின்றன.
பயணிகளிடம் மரியாதையுடன் பழக அறிவுறுத்தப்படுகிறது. சிலர் செய்யும் தவறுகளுக்கு உடனடி நடவடிக்கை எடுக்கப்படுகிறது.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களில் இயங்குகின்ற பழைய பேருந்துகளை மாற்றி புதிய பேருந்துகளை இயக்குவதற்கு உத்தரவிட்டு அதற்கான நிதியை வழங்கி புதிய பேருந்துகள் வாங்கப்பட்ட நிலையில் நம்முடைய கோயம்புத்தூர் அரசு போக்குவரத்து கழக நிறுவனத்திற்கு முன்னூற்றி இருபத்தி ஒரு பேருந்துகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு ஒதுக்கப்பட்டது. அதில் ஏற்கனவே நூற்றி ஐம்பத்தி ஐந்து பேருந்துகள் பயன்பாட்டிற்கு வந்துவிட்டது. இன்றைக்கு நூறு பேருந்துகள் பயன்பாட்டிற்கு வருகிறது. இதில் தொண்ணூற்றி ஆறு பேருந்துகள் விடியல் பயண பேருந்துகள், மகளிர் கட்டணம் இல்லாமல் பயணம் செய்யக்கூடிய அந்த உன்னத திட்டமான விடியல் பயண திட்டத்தின் கீழ் தொண்ணூற்றி ஆறு பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது. நான்கு பேருந்துகள் புறநகர் பேருந்துகள். இன்னும் அறுபத்தி ஆறு பேருந்துகள் விரைவில் கூண்டு கட்டப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறு நிதியாண்டிற்கு இன்னும் இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு புதிய பேருந்துகள் கோயம்புத்தூர் அரசு போக்குவரத்து கழகத்தில் இயக்கப்பட இருக்கிறது. கடந்த காலங்களில் பழைய பேருந்துகளை இயக்கி புதிய பேருந்துகள் வாங்காமல் விட்டு சென்ற நிலையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு பதினோராயிரம் பேருந்துகளை தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்திற்கு வாங்குவதற்கு உத்தரவிட்டு அதன் மூலமாக படிப்படியாக இந்த பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டிற்கு வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கோவை மாநகரில் இந்த அரசு போக்குவரத்து கழகத்திற்கு ஒரே நேரத்தில் நூறு பேருந்துகள் இயக்கப்படுவது என்பது ஒரு மிகப்பெரிய சாதனையாக அமைகிறது. எனவே பழைய பேருந்துகள் எல்லாம் படிப்படியாக எல்லாம் ப மக்கள் பயன்பாட்டிலிருந்து விலக்கி கொள்ளப்பட்டு இந்த புதிய பேருந்துகள் இன்றையிலிருந்து வருகிறது. மீதி பேருந்துகள் படிப்படியாக வரும்.
சார், சென்னைக்கு இ பஸ் விட்டாச்சு. கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் எண்பது நூத்தி பத்து பஸ்கள் விடுறதா ஒரு இது இருக்கு. கோயம்புத்தூருக்கு எப்போ வரும் சார்?
அந்த கோயமு கோயமுத்தூர், மதுரை, சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்திற்கென்று ஐநூறு பேருந்துகள் வாங்குவதற்கான டெண்டர் விடப்பட்டு இப்பொழுது டெண்டர் பிரிக்கப்பட்டு அதற்கான பரிசீலனை நடைபெற்று வருகிறது. விரைவில் அவை முடிவுற்ற பிறகு கோவைக்கு எண்பது பேருந்துகளும் மதுரைக்கு எண்பது பேருந்துகளுமாக மக்கள் பயன்பாட்டிற்கு இ பஸ்களும் மின்சார பேருந்துகளும் வரும்.
சார், மின் கட்டண உயர்வு தொடர்பாக கோவையில தொழில்துறை கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, எளிய மக்களுக்கு பாதிப்பு வரக்கூடாது, சிறு தொழில் குறு தொழில்களுக்கு பாதிப்பு வரக்கூடாது என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டதன் காரணமாக இந்த மின் கட்டணம் அவர்களை பாதிக்காமல் ஏற்பாடு செய்யப்பட்டது. தொழில்துறையுடைய அவருடைய கருத்துக்களும் பெறப்பட்டு தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும்.
ஏற்கனவே
நானூத்தி ஐம்பது சதவீதம் அதிகமா இருக்கு.
சோலார் சோலார் பயன்பாடு எல்லாம் இந்தியா முழுவதும் ஒரு நிலைப்பாடு எடுத்து செயல்படுத்தப்படுகிறது. அதை பயன்படுத்துகிற போது அந்த மின்சாரத்தை தமிழ்நாடு அரசுக்கு கொண்டு வந்து கொடுக்கின்ற போது அதற்கான சில நிபந்தனைக்கு உட்பட்ட அந்த கட்டணங்கள் இருக்க தான் செய்யும். தேவைப்படும் கால போக்கில் மாற்றங்களுக்கு ஏற்ப நடவடிக்கை எடுக்கப்படும்.
ஏன்னா கடந்த முறை உயர்த்தப்பட்ட அந்த மின் கட்டணத்தை செலுத்த முடியாமல் இன்ன வரைக்கும் இருந்துட்டு இருக்கிறோம். தற்போது இந்த மின் கட்டணம் உயரும் பட்சத்தில் எங்களால் தொழில் செய்ய முடியாத ஒரு நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லி தொழில்துறை சொல்லியிருக்காங்க.
அவர்களுடைய கருத்துக்கள் கேட்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், இப்ப பேருந்தினருக்கும் பொதுமக்களுக்கும் அப்பப்ப வாக்குவாதம் ஏற்படுது. அதாவது பேருந்து நிறுத்துறதுக்கு இது பண்றதுக்கு.
இதை எப்போது எப் அதாவது அரசு ஒரு நிமிஷம், அது ஓட்டுநர் நடத்துனர்களுக்கு அவ்வப்போது அவர்களுக்கு வகுப்பு எடுக்கப்படுகிறது.
வீடியோ.
அவர்கள் மக்களிடத்திலே இனிய முறையில் பழக வேண்டும் என்று அறிவுரை வழங்கப்படுகிறது. சில நாட்களில் ஓரிருவர் செய்கின்ற தவறு உடனடியாக வீடியோக்கள் வந்து வைரலாகிறது. அப்படி நடக்கிற பொழுது அவர்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்படுகிறது, அவர்களுக்கு வகுப்பும் எடுக்கப்படுகிறது. இது ஒரு தொடர் நடவடிக்கை.